ஹலோ ஹாய் மக்களே வணக்கம். இன்றைக்கி நெத்திலி மீன் நம்ம வீட்டில் இவ்வளோ மீன் தான் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம மீன்கார அக்கா வந்து கொடுத்தாங்க. ஐம்பது ரூபா இவ்வளோ மீன். அதை நம்ம பின்னாடி கிணத்தடியில் உட்காந்து கழுவலாம்னு சொல்லிட்டு எடுத்துக்கொண்டு வச்சுருக்கேன். மீன் வாடை அடித்த உடனே கிவி பின்னாடியே ஓடி வந்து இருந்துட்டு, எப்போவும் பின்னாடி தான் வரும். மீன்னொன்னே ரொம்ப குஷி ஆயிட்டாங்க. மீன் எல்லாத்துக்கும் கழுவ தெரியும், இருந்தாலும் நம்ம ஒரு வீடியோ போடுவோமே நான் எப்படி கழுவேன் அப்படிங்கிறத அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். இந்த செதிலை நல்லா எடுக்கணும். ஃபஸ்ட்டு நெத்திலி மீனுக்கு நிறைய செதில் இருக்கும், அது நல்லா கண்ணாடி மாதிரி இருக்கும். ஆனாலும் அதை எடுத்து நிறைய செதில் வரும். அதுக்கப்புறம் வாலையும் அந்த சைடில் இருக்கிற ரெக்க மாதிரி இருக்கும்ல அதையும் வெட்டிட்டு தலையை எடுத்துட்டு அது உள்ள குடல் சின்னதாக இருக்கும், அதையும் எடுத்து வெளியே போட்டுறணும். நம்ம மீனோ அல்லது நான் கறியோ கட் பண்ணும்போது இந்த மாதிரி கிவி என் கிட்ட தான் இருக்கும், எதுலேயும் வாயை விடாது. நான் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி போடுறதை மட்டும் தான் சாப்பிடும், கையிலேருந்தும் பிடுங்காது. சில பூனையெல்லாம் அப்படி இருக்காது, பிடுங்கிரும். ஆனால் இது நல்லா கீழ்ப்படிஞ்சு நடக்கிற கிவி. இதுதான் நெத்திலி மீனை கழுவணும். இந்தா இதை சாப்பிடுச்சு. பெரிய மீன் எந்த மீன்னாலும் நான் அருவாமனையில் வெட்டுறதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சிசரை விட அருவாமனையில் தான் எனக்கு ஈஸியாக இருந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அருவாமனையெல்லாம் ரொம்ப வேகமாக வெட்டிடலாம். எங்கள் வீட்டில் சின்ன வயசில் பூனை, நாய், கிளி, மைனா, கோழி வகைகள், கிண்ணி கோழி, வான்கோழி இப்படி நிறைய வளர்ப்போம். ஆனால் இப்போ என் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் என் வீட்டில் நான் பூனை நாய் மட்டும்தான் வளர்க்கேன். ஆனால் நிறைய பறவைகள் எங்கள் வீட்டுக்கு வரும். நான் பறவைகளுக்கு தண்ணியும் தினையும் வச்சுட்டு தான் டெய்லி வைப்பேன். அதனால் நான் அதை சாப்பிட்றதுக்காக நிறையா பறவைகள் வரும். பூனை, நாய் அது ரெண்டையும் விட ரொம்ப நாய் தான் ரொம்ப பாசமாக அன்பாக இருக்கும்னு சொல்லுவாங்க. சின்ன வயசில் பாட்டிங்க சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். நாய் வந்து நல்லா என்ன தெரியுமா நினைக்குமா, அந்த வீட்டில் நல்லா பிள்ளை குட்டிகளோடு சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை நினைக்குமா. ஏன்னா நிறைய பேர் இருந்தால் தான் எல்லா பிள்ளை க எல்லார் கையிலையும் ஒவ்வொரு உருண்டை நமக்கு வைப்பாங்க. அதில் நமக்கு நல்ல வயிறார சாப்பாடு கிடைக்கும். அவங்க நல்லா இருக்கணும், அப்போ தான் நம்ம சாப்பிட முடியும், எல்லார் கையிலேயும் இருந்து ஒவ்வொரு வாய் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்குமா. ஆனால் அப்படின்னு நினச்சி ஆசீர்வதிக்குமா. ஆனால் பூனை அப்படி இருக்காதான். என்ன தெரியுமா நினைக்குமா, அந்த வீட்டில் யாருமே இருக்கக்கூடாது, ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கணும், அப்போ தான் நல்லா ருசியாக பலவிதமான ஆகாரங்கள் கிடைக்கும், நல்லா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது உண்மையாக பொய்யா நமக்கு தெரியாது. ஆனால் எனக்கு நாயும் வளர்ப்பேன், பூனையும் வளர்ப்பேன், ரெண்டுமே ரொம்ப பிடிக்கும். நாய் நம்ம கேட்டு திறந்துட்டு வந்தால் நம்ம மேலே தாவும். ஆனால் பூனை அப்படிலாம் இருக்காது, அப்படி ஒரு மாதிரி பார்த்துட்டு அது பாட்டில் இருக்கும். அது ரொம்ப அன்பு காட்டுதா அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாது.
அடுத்து பூனை வந்து சாப்பிடும்போது நல்லா கவனித்து பாருங்கள், அப்படி கண்ணை மூடிக்கிட்டு தான் பால் குடிக்கும், எதையும் சாப்பிடும். ஏன்னா நம்மளை சுற்றி எல்லாமே அது கண்ணு மூடணுன்னா உலகமே இருண்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நினைப்பு. அதனால் அப்படி செய்யும், கண்ணை மூடிட்டு தான் சாப்பிடுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பார்த்தீங்களா, இவ்வளோ இது வெட்டியாச்சு. இவ்வளோ இது ஐம்பது ரூபானா பரவாயில்லன்னு நினைக்கேன். அடுத்து என்ன, இப்போ நல்லா கழுவிடுவோம். நல்லா தேய்ச்சி கழுவணும். அந்த தலை பக்கத்தில் வெள்ளையாக இருக்கும் மாங்கு மாதிரி, அதை நல்லா அப்படி சுரண்டி சுரண்டி எடுத்து கழுவிடணும். ஒரு வழியாக வெட்டியாச்சு. இவ்வளோண்டு மீன் தான், ஆனால் ரொம்ப நேரம் ஆகும். இது வெட்டு பொடி மீனாக ரொம்ப மீன் இருக்கிறதுனால ரொம்ப நேரம் ஆகும். பக்கத்திலே க கான் மாதிரி இருக்கும், அதில் ஊற்றியாச்சு. நல்லா தேய்ச்சி தேய்ச்சி உப்பு போட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடியை போட்டு நல்லா கழுவணும். அப்போ தான் அதில் உள்ள கவிச்சி வடை போகும், நல்லா சுத்தமாகவும் இருக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் நெத்திலி மீன் நல்லா மாங்காய் போட்டு வைக்கணும்னு முடிவெடுத்து எல்லாம் வாங்கி வச்சாச்சு. நல்லா கிவியும் நல்லா வயிற்றுக்கு நல்லா தலை எல்லாத்தையும் நல்லா சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு ஓடியாச்சு. கழுவும் போது இனி நமக்கு ஒன்றுமே கிடைக்காதுன்னு அதுக்கு தெரிஞ்சிட்டு, அதனால் அது பாட்டில் போயிட்டு தான் வேலை முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து தனியாவது கழுவணும். அப்போ தான் நல்லா சுத்தமாக இருக்கும். பார்த்தீங்களா எப்படி நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவுனால மஞ்சள் தெரியுது. நல்லா கழுவியாச்சு. கிவி நல்லா சாப்பிட்டுட்டு ஒரு கத்திரிக்காய் செடியில் உள்ள இலையை பறித்து வச்சு படுத்துட்டு, இந்த பார்த்தீங்களா நம்ம வீட்டில் நெத்திலி மீன் மாங்காய் நெத்திலி ரெடி.